சிவ் நாராயண். நடுநிலை பழகுவோம். kalki my view. அதாவது இந்த மூவி எப்படி இருக்குங்கிற ரிவ்யூவை விட நான் அந்த மூவியை எப்படி பார்த்தேன் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே மகாபாரதம் நடக்குது. இந்த டைட்டில்லேருந்து வருவோம். டைட்டிலில் வந்து kalki டுவெண்ட்டி எயிட் நைன்டி எயிட்னு வச்சுருக்காங்க. அதாவது இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த மாதிரி யுக மாற்றம் நடைபெறும்னு சொல்கிற மாதிரி. ஆனால் அது அப்படி கிடையாது. மேபி அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டை ரெஃபர் பண்ணுது. இன்னும் கொஞ்சம் வருஷத்துலேயே நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. அண்ட் இதில் மகாபாரதம் நடக்குது, யுக பரிவர்த்தனை நடக்குது. இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா ரெண்டு சைடு இருக்கு, தர்மம் அதர்மம். இந்த தர்மம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஷம்பலா அப்படிங்கிற கிராமம், அதை வச்சுக்கலாம். அதர்மம் பக்கம் இருக்கிறவங்க வந்து காசியில் ஒரு காம்ப்ளெக்ஸ்னு ஒரு இடத்த கட்டி அதில் ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஸோ பேசிக்லி ஈவில் சைடு வந்து காம்ப்ளெக்ஸில் இயற்கையோட எல்லா வளங்களையும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் வச்சுட்டு அங்கே உள்ள காசியில் உள்ள மக்களை அடிமைப்படுத்தி ஒரு ராஜ்யம் இருக்கு. இந்த பக்கம் ஷம்பலால எப்படா டிவைன் வருவாங்க, அதாவது kalki Avatar எப்போ வருவாங்கன்னு காத்துட்டு இருக்கிற ஒரு சைடு. இப்போ இந்த உலகத்துல என்ன நடக்குது, பணம் தான் எல்லாமே, பணத்தை வச்சுதான் எல்லா தகுதியுமே அடைய முடியுங்கிற மாதிரி காசியில ட்ரை லேண்ட்ல வாழறவங்க அந்த காம்ப்ளெக்ஸ்க்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த பணம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த யூனிட்ஸ் தேவை. அதுக்காக அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க, எவ்வளோ அதர்மமான விஷயமா இருந்தாலும் அதை செய்ய தயங்க மாட்டாங்கன்ற மாதிரி காட்டுறாங்க. ஏன்னா பஞ்சம்னு வந்ததுக்கு அப்புறமா they be ready to do எனிதிங்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் ஷம்பலாங்கிற இடத்துல அவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல கேரக்டர்ஸ், அவங்கெல்லாம் வந்து kalki வர வருகைக்காக காத்திருக்காங்கங்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த kalki Avatar ஆர் அந்த ஒருவன் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த அந்த டிவைன் பீயிங் வந்து யாரோட கர்ப்பத்துலேயும் இருக்காங்கன்னு தெரிய வருது. அவங்கள அவங்க சேஃப்கார்ட் பண்ண நினைக்கிறாங்க ஈவில் கிட்டேருந்து. ஆப்வியஸாக இப்போ வந்து கிருஷ்ணன் தான் பிறக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் கம்சன் எப்படி வந்து இது பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு அதை அழிக்க ட்ரை பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து kalki இந்த ஒருத்தவங்க kalki வந்து கர்ப்பத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா வந்து இவங்க கடத்திட்டு போயிட்டு அழிக்கிறதுக்கு முற்படுறாங்க. கல்கின்ற வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா கில்லர் ஆஃப் கலி. கலி கலி தான் வந்து ஆப்போசிட், ஈவில் சைடு. இப்போ கலியுகம் அப்படின்னா இக்னோரன்ஸ், மக்கள் வந்து அறியாமை, இக்னோரன்ஸ், அந்த நெகட்டிவ் நெகட்டிவிட்டியில் இருக்கிறதெல்லாம் கலி. ஒன்ஸ் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சு அவங்க சைக்காலஜிக்கலாக எல்லாமே புரிஞ்சு இந்த உலகத்தில் அவங்கள சுற்றி என்ன நடக்குது ஃப்ரம் the secret societies ஒரு நம்மளை சுற்றி யாரெல்லாம் வந்து நம்மளை வந்து நெகட்டிவாக அஃபெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க, how to be, இந்த ம உண்மையான இயற்கையின் விதி என்ன, நம்ம என்ன பண்ணணுங்கிற ஒரு அறிவெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டாங்க. இந்த விதிமுறைகளெல்லாம், இயற்கையையும் தெய்வத்தின் விதிமுறைகளெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா the same person வந்து அவங்க கலி யுகத்துலேருந்து க சத்திய யுகத்துக்கு மாறிடுவாங்க. ஆர் கலியுகத்திலிருந்து அட்லீஸ்ட் மீண்டு வந்துடுவாங்க. சத்திய யுகத்துக்கு போகிறாங்களான்னு தெரியாது, கலியுகத்துலேருந்து வெளியே வந்துடுவாங்க. If they are aware of what is happening around, அதாவது தங்களை சுற்றி என்ன நடக்குது இந்த உலகத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே, இந்த பிரபஞ்சத்தின் இந்த உலகத்தில் இல்லை மாஸ் மீடியாவில் எல்லாமே எது உண்மை, ஆக்சுவலி இந்த திரையை தாண்டி மறைக்கப்பட்ட உண்மை கொஞ்சமாவது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே கலியுகத்திலிருந்து அவங்க மீண்டு வந்துடுவாங்க. ஸோ கலி வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். எப்படின்னா அறியாமை அப்படி இல்லை, அதுதான் ஆக்சுவலி கலி, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அறியாமை. தென் இந்த ஹியூமன் பாடியாக நம்ம உலகத்தில் வந்து படைக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்னன்னு தெரியல, ஃபுல்லாக வந்து பணம் தான் அப்படின்னு நினச்சி ஓடிட்டுருக்குறவங்க, இல்லை வந்து எந்தவித கோலும் இல்லாமல் இருக்கிறவங்க. ஸோ ஒன்ஸ் அவங்களுக்கு வந்து கிளாரிட்டி கிடச்சிருச்சு அப்படின்னா they'll be out of Kaliyugam. இப்போ உலகம் அழிஞ்சிடும் உலகம் அழிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. அது உலகம்லாம் அழியாது, மக்கள் மக்கள் வந்து இக்னோரண்ட்டாக, அதாவது அறியாமையிலையும் அவங்க வந்து எந்த விதத்தையும் கண்டுக்காம எந்த வித அதர்மத்தையும் செய்கிறவங்க அழிந்து போவார்கள். அதோட அவர்களின் மறுபிறவி வந்து ஒரு நரகத்திற்கும் அமையும், இல்லை மறுபடியும் அவங்க தகுதி அவங்க தகுதி அவங்க கர்மம், அதாவது ஆக்ஷன், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இதே பூமியிலேயே இருக்கலாம், இல்லாட்டி இன்னும் கீழான உலகத்தில் இருக்கலாம், இல்லாட்டி நரகத்துக்கு போகலாம். ஆனால் எனக்கு நரகம் வேண்டாம், இந்த பூமியிலே மறுபடியும் பிறக்க வேணாம், இந்த கீழ் உலகங்கள்லாம் வேண்டாம், எனக்கு வந்து ஃபுல்லாக பெயின் இல்லாத வாழ்க்கை வேணும், மறுபிறவி இல்லாத நிலைமை வேணும் அப்படிங்கிறவங்க தர்மத்தை தெரிந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தின் விதிகளையும் தூய கோட்பாடுகளையும் இயற்கையை அந்த பஞ்சபூதங்களை மதித்து நடக்கும் போதும் அவங்களுக்கு வந்து கான்ஷியஸ்னஸ், உண்மையான ஒரு கான்ஷியஸ்னஸ், டிவைன் கான்ஷியஸ்னஸ் கிடைக்கும். அதன் மூலமாக அவர்கள் அந்த பாதையில் போவாங்க. இப்போ மனுஷங்களுக்கு இப்போ ரொம்ப நெருக்கடியாக இருக்கிற காலகட்டம், அவங்க ரெண்டு பாதை இருக்கும். They'll be given two options. ஒன்று வந்து தர்மத்தின் பக்கம் போகிறதுக்கான வழி, இன்னொன்று அதர்மத்தின் பக்கம் கண்டினியூ பண்ணுறதுக்கான வழி. அது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து கான்சிக்வன்சஸ், அதாவது விளைவுகள் அவங்க சந்திக்க நேரிடும். ஸோ எல்லா பிரச்சனைகள், எல்லாருக்கும் பிரச்சனைகள் அவங்க சந்திக்க போகிறாங்க. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா, நான் யாரு, நான் எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கேன், என்னுடைய நோக்கம் என்ன, நான் படைக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்ன, நான் எப்படி வாழணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இதை தெரிஞ்சுக்கிட்டா அவங்களோட பிரச்சனை தீரும். இந்த kalki மூவியில் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, தர்மம் அதர்மம், ஒரு மகாபாரதம் இப்போ நடக்குது, யுக பரிவர்த்தனை, யுக மாற்றம். இப்போ ஆங்கிலத்தில் சொல்லணும்னா from dark age to the golden ஏஜ்னு சொல்லலாம். அது இப்போ நடக்குது. இப்போ it's like நம்ம கலியுகத்தோட உச்சத்தில் இருக்கோம். நம்ம தான் இப்போ மனசு வச்சு மாற நினைக்கிறவங்க மாறலாம். பிரச்சனைகளிலிருந்தும் கலின்னு சொல்லப்படுற அறியாமை அதிலிருந்தும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இப்போ அவங்க தேடினாலே இன்டர்நெட் எல்லா இடத்துலையும் உண்மைகளும் இருக்கு. ப்ரோக்ராம்ஸ்னு சொல்லப்படுற மைண்ட் ப்ரோக்ராமிங்லேருந்து வெளியே வரணும். ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்கிற பேரில் அன்னெசரியாக இப்போ டைம் கன்சியூமிங் அண்ட் என்ன சொல்கிறது வேஸ்ட்ஃபுல்லாக எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. So it's like a serious time to make a choice. நான் வந்து இந்த பாதையில் போகிறேன்னா இல்லை இந்த பாதை வேணுமா வேணாமான்னு தீர்மானிக்கிற ஒரு காலகட்டம் இது. காலம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. விழித்து கொள்பவர்கள் விழித்து கொள்வார்கள். எதன் அடிப்படையில்னா அவர்களோட ஃப்ரீ will, சுய விருப்பம். நான் மாறணும்னு நினச்சா எல்லாராலையும் மாற முடியும். ஸோ என் ஆனால் நான் என்னை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். I cannot control other beings. அவங்கவுங்க தன்னை மாற்றிக்கணும்னு நினச்சா அந்த வழி அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நடுநிலை பழகுவோம். சிவநாராயண்.